சகோதரருக்கு சொல்கிறேன் நான், ஏன்னா நாங்கள் வந்து திராவிட கழகம், எங்கப்பா எங்கள் குடும்பத்தில் வந்து ஜாதி மதமே கிடையாது. கோவிலுக்குள்ளேயே தாழ்த்தப்பட்டவர்களை அழைத்து சென்றவர் என்னுடைய தந்தையார் எம் ஆர் ராதா அவர்கள். நான் அதனால் அதை பேச வரல. ஆனால் நான் சண்டை போட்டது எப்படின்னா, சைதாப்பேட்டையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அந்த சகோதரர் இருக்கிறார், கிருஷ்ண பறையனார்னு அவரை கூப்பிடுவாங்க. போஸ்டர்லேயே அடிச்சிருக்கார் கிருஷ்ண பறையனார்னு. இப்போ நான் பேசும்போது சொன்னேன், அவர்களே இவர்களேன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது, ஏப்பா கிருஷ்ணா உன்னை கிருஷ்ண பறையனார்னு சொன்னால் கேஸ் போடுவியான்னு கேட்டேன். போட மாட்டேன்னு சொன்னார். எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு பெரிய ஐடென்டிட்டி தம்பி அது. உண்மையான திராவிடன் யாருன்னா அவங்க தான் உண்மையான திராவிடர்கள். அதுக்காக சொல்கிறேன் நான். நம்மளை வந்து கீழே போடவே போடாத, நீயும் நம்மளும் ஈக்குவல்னு நினச்சிக்க. தலித் தலித்துன்னு சொல்லிட்டு இருந்தார். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், இந்தியாவில் இருக்கும் தலித் மக்கள் ஒன்றாக இணைந்தால் பிரதம மந்திரிடா, ஜனாதிபதியடா. இல்லைன்னு சொல்ல சொல்லு, அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம சேர மாட்டோம்னு. அதுக்கு தான் ரொம்ப அழகாக சொன்னார்கள் சில தலைவர்கள் சொன்னார்கள், சமைப்பதற்கு நாங்கள், பரிமாறுவதற்கு நாங்கள், பந்திக்கு நாங்கள் இல்லையான்னு சொன்னார்கள். அதனால் அதெல்லாம் சொல்லலாம். நான் இப்பவும் சொல்கிறேன் சகோதரா, நீங்கள் படம் எடுங்க, நல்ல படம் எடுங்க. நம்மை நாம் தாழ்த்தி கொண்டு எடுக்காதீர்கள். நம்ம உயர்ந்தவர்கள், நம்ம எல்லாருமே உயர்ந்தவர்கள். நமக்கு ரெண்டு கால் தான் இருக்கு, ரெண்டு கை இருக்கு, மூளை இருக்கு, படிக்கிற தன்மை இருக்கு. சில டைமில் நீங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பீச்சில் உட்காந்து பாருங்கள், நைட் டைமில் குரூப்பாக இருப்பாங்க. இந்த விடுதலை சிறுத்தை அவங்க அவங்க ஆட்கள்லாம் இருப்பாங்க, நமக்கெல்லாம் நண்பர்கள் தான். உலக அரசியல் பேசுவாங்க ஐயா, அவங்க அவ்வளோ அறிவாளிங்க ஐயா. அது அவங்களையே நம்ம போய் தாழ்த்தி சொல்லணும், நிமிர்ந்து சொல்லணும். நம்ம நம்மளா ஒதுங்கிறது தானே. நம்ம கூட நாடகத்தில் சொன்னேன், ஒரு தாழ்த்தப்பட்டவர் வெளியே நின்று சொல்லுவார், ஐயா நான் உள்ளே வரலாமான்னு. உன்னை எவன்யா நிறுத்தினா? நீ ஏன் நிறுத்திக்கிற, நீயே சொல்லிக்கிற, நீ வாயா உள்ளான்னு சொன்ன. எதுக்கு இதை சொல்றேன்னா, நாம் தாழ்த்தவர்கள் அல்ல.
எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் செய்யலாம். எல்லா முஸ்லீமுமே தீவிரவாதி அல்ல, ஏதோ ரெண்டு பேரும் தீவிரவாதி இருப்பாங்க, அதுக்கு என்ன செய்யறது? எல்லா கிறிஸ்துவர்களுமே மதத்தை மதம் மாற்றம் செய்பவர்கள் அல்ல. நான் இந்த லயோலா காலேஜில் படித்தேன், சென்ட் பீட்ஸில் படித்தேன். நான் மதம் மாறவில்லையே, இங்கே தானே படித்தேன். அவங்களுக்கு அந்த வேலை கிடையாது. அதனால் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் தயவுசெய்து ஒருவேளை எனது தப் தவறாக இருக்கலாம், அது வேறு. ஏன் நம்மளை படத்தில் போட்டாலே உயர்ந்த ஜாதி வில்லன்னு போடுறான். அப்போ புரிஞ்சுக்க, உயர்ந்த ஜாதினாலே வில்லன். என்னை போட்டால் உயர்ந்த ஜாதின்னு வில்லன் தான் போடுவான். ஏன்னா நம்ம தாழ்த்தப்பட்டவர்கள்ன்றதே கிடையாதுங்க. சட்டத்தை கொண்டு வந்தது ஐயா அம்பேத்கர் அவர்கள் தானங்க. இன்னைக்கு நாடு நடக்குதுன்னா ஐயா அம்பேத்கர் போட்ட கையெழுத்துல நடக்குதுடா நாடு. அப்படி இருக்கும்போது நம்மளே நம்ம ஏன் தாழ்த்திக்கணும்? இன்னைக்கு நம்ம சகோதரர் ரஞ்சித்தை பார்த்து எனக்கு இந்த தானு சொன்னார், இந்த சினிமா தயாரிப்பாளர் இருக்கார்ல தானு, கபாலி படம் எடுத்தார். நான் சினிமாக்காரங்களை நம்புறதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன், கபாலி படம் எடுத்தார் தானு. எனக்கு ரொம்ப நெருங்கிய சகோதரன். அவருடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் நான் நின்று இருக்கேன், என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அவரும் இருந்திருக்கார். அப்போ கபாலி படத்தில் போடுறதுக்கு என்னை கேட்டார், ஒரே ஒரு நாள் ஒர்க் இருக்குது பண்ணுறியா மலேசியாவில்? நான் சொன்னேன், நான் ரஜினிகாந்த் படத்தில் ஒரு நாள் நடித்து பழக்கமே இல்லையான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சொன்னார், இல்லை இல்லை உன்னை நான் பெரிய வேஷம் தான் கேட்டேன், ஆனால் சகோதரர் ரஞ்சித் அவர்கள் இல்லை சார் புது முகமாக வரட்டும் சார் எல்லாரும், எதுக்கு சார் திருப்பி திருப்பி ராதாரவி அவங்க கொஞ்சம் பழைய முகம்னு சொன்னாருன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயோ அவர் ரஞ்சித்துக்கிட்ட சொல்லியா, இருக்கிறதுலே பழைய முகம் ரஜினிகாந்த் தான், புரியுதா? அவரை வச்சு படம் எடுக்கிறார் கதாநாயகனா. ஏடா இருக்கிறதுலே பழைய முகத்தை வச்சு கதாநாயகனா எடுக்கும்போது சுற்றி இருக்கிற கேரக்டரில் பழைய முகம் இருந்தால் என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அதை சகோதரர் ரஜி ரஞ்சித் எதிர்க்கே சொல்லிட்டேன் ஒரு மேடையில். அந்த தம்பி சொல்லிச்சு, இல்லைண்ணே நான் அப்படிலாம் சொல்லணேன்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரியும் சினிமாக்கார பயலுங்க ஏதாவது தட்டி விட்டுருவாங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா உங்களுக்கு காரண காரியங்கள் கேட்டாங்க. திறமை இருக்குதா பயன்படுத்தும். நீங்களும் வளரலாம், நம்மளும் நாங்களும் வளரலாம், மக்களும் வளரலாம். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சொல்கிறவன் சொல்கிற வார்த்தையை சொன்னா தான் மரியாதை.
நான் வந்து ஒரு படத்தில் ஏசுநாதரா நடித்தேன்னு வச்சுக்க, கீழே இருக்கிறவன் பார்க்குறவன் சொல்லுவான், இல்லை ஏடா தள்ளின்னு radha ravi ஏசுநாதராம, ஏ என்னடா இந்த டைரக்டருக்கு அறிவு போயிடுச்சா, என்னடாச்சு? உடனே இன்னொருத்தன், ஏ பேசாம இருறா, radha ravi அடுத்த சீனில் தாடியெல்லாம் எடுத்துட்டு கொலை பண்ணுவான் பாரு. அவ்வளோ நம்பிக்கைடா என் பேரில். ஏன்னா தமிழ்நாட்டில் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திய வில்லன் குடும்பம்டா நாங்கள். அதனால தான் நம்மளை இங்கே மதிக்கிறாங்களோ இல்லையோ, மலேசியாவில் கூப்பிட்டு டத்தோ பட்டம் கொடுக்குறான், நீ தாண்டான்னு. தமிழ்நாட்டிலேயே இல்லை, தென்னிந்தியாவிலே ஒரே ஆள் நான் தான் டத்தோ. அதுக்கு ஒரு பொம்பளை கத்துறான், ஐயோ அவருக்கு இல்லை டத்தோ இல்லை டத்தோ இல்லை. ஆனால் இருந்தால் இருந்தது, இருக்கலைன்னா போது போடிமான்னு சொன்னான். டத்தோ வச்சா சோறு சாப்பிட்றோம். நான் எவ்வாறு அவன் அதை சொல்லித்தான் சாப்பிட்றேன். புரிய வேணாம் அந்த பொம்பளை அது எதுவோ ஒன்று கத்துது, இது யாரோ தெரியாது, விலாசம் தெரியாது, என்னத்தை செய்யுது சும்மா அப்படி. இப்போ ஏன்னா இந்த ட்விட்டரு இந்த இளவெல்லாம் வந்துருச்சு, ஃபேஸ்புக்கு அது இதுன்னு பொழுது போல் வேலை இல்லாமல் இருக்கிறது தட்டிடுறது. அதில் ஒரு தட்டு எதுக்கே அது? ஏன் நான் சொல்றேன்னா, தேவையில்லாததெல்லாம் பேசணும், தேவையான விஷயத்தை சொல்லி. இந்த மாதிரி இப்போ இங்கே இவ்வளோ பெரிய விழா பண்ணுறாங்க, இதில் வந்து கலந்துக்கிங்க, புரியும் உனக்கு கிராமிய கலைனா என்னன்னு. நீ ஏமாற்றிட்டு போகிற வேலை கிடையாது இங்கேன்னு. ஏன்னா என் கிராமிய கலையை பாடுறது யாராக இருந்தாலும் சரி, இப்போ விஜய் டிவியில் இருக்கிற செந்தில் வரைக்கும் சொல்கிறேன், கிராமிய கலைன்னு பாடுறான்னா வேட்டி சட்டை, அந்த அம்மா புல் புடவையை கட்டிக்கிட்டு அழகாக பாடுது கிராமிய கலை பாட்டு மட்டும். இந்த இங்கிலீஷ் பாட்டு பாடுற பொம்பளை பேர் துணியே இருக்காது. இத்தனைக்கு நம்ம தமிழ் பொண்ணு தான். அது என்ன இங்கிலீஷ் பாட்டு பாடினா துணி இருக்கக்கூடாது சட்டமா? சாரியில் பாட ஃபுல் சாரியை கட்டிக்கிட்டு பாட முடியாதா? இங்கிலீஷ் தானே, அது ஒரு மொழி தானே. English is not a knowledge, it is a language, அவ்வளோதான். சும்மா அந்த அந்த வராங்கன்னு ஒன்று உடனே எத்தனைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ துணியை குறைச்சிக்கணுமோ குறைச்சிக்கிட்டு வந்து நின்னா தான் மரியாதையா? அதுதான் என் கிராமிய கலை. இன்னும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது அதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால சொல்றேன், என் கிராமிய கலையில் இருக்கிறவங்க யாராவது இதை பற்றி சொன்னா அவர் தப்பாக நடந்துக்கிட்டாரு, இவர் தப்பாக நடந்துட்டார், யாராவது சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்னா உடம்புல ஒரு பக்கமும் தெரியலையே, இதில் நிறைய தெரியுது. பார்க்குறவன் சும்மாவா பார்ப்பான்.
என்ன இடம் விடு, எதுக்கு இதை சொல்கிறேன்? பாவம் நல்லவங்க தான். இந்த கிரகங்கள் சரியில்லை சில நேரத்தில். அந்த ஏழரை ஒர்க் அவுட் ஆகுது அப்போ தான். எதுக்கு நான் சொல்கிறேன்னா தெரிஞ்சு வச்சுங்க, நீங்கள்லாம் இருக்கிறீங்க, இளைஞர்கள் இருக்கீங்க. நான்லாம் வந்து ரசம் சோறுக்கு வந்துட்டேன், அடுத்தது மோர் சோறு சாப்பிட்டுட்டு இலையை மூட வேண்டியதுதான். இப்போ தான் நீ சாம்பார் சோறில் உட்காந்துருக்க. உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், தைரியமாக எடு படம், தைரியமாக எடு படம். படம் ஏதாவது ஒன்று தான் நல்ல படம் ஓடும்னு நினைக்காத, தைரியமாக எடு. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ளே எடு, ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே எடு. அது ஒத்து வரவனை கூப்பிடு, நடிக்க வை, எடு. நீ வெற்றி வருதா இல்லையான்னு பாரு. உங்களுக்கு இருக்கிற வெற்றி, ஏன்னா உங்க படம்லாம் பார்த்தேன் நான், அப்பவே தெரிஞ்சு போச்சு. முந்தியெல்லாம் இது ஆர்ட் ஃபிலிம்னு சொல்லுவோம். ஆர்ட் ஃபிலிம் இல்லடா, ஹார்ட் ஃபிலிம். உள்ளத்துல இருக்கிறது வெளியே வருதுடா அது. அதனால் அடுத்த முறையெல்லாம் நம்ம இனத்தை எல்லாம் நம்ம இதெல்லாம் ஜனங்களெல்லாம் நசுக்கிட்டு எடுக்காதீங்க படம். நம்மெல்லாம் தலை நிமிர்ந்தா எவனாலையும் வாழ முடியாது, எவனாலையும் வாழ முடியாது. இந்தியா ஒரே நாடுன்னு சொல்லிக்கிறான், அப்புறம் எதுக்குடா நாற்பத்தஞ்சு மொழி இங்கே? எல்லாம் ஒரே மொழி ஆக்குறான்னா இந்தியா கொண்டாடுறேன்னு சொல்கிறான். இனிமேல் நான் எப்போ கற்றுக்கிட்டு எப்படா சம்பாதிக்கிறது நான் ஹிந்தியில்? இது முதலே தெரிஞ்சிருந்தா நான் ஹிந்தியை கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன், அப்போவே போய் ஐஸ்வர்யா ராயை போய் கற்றுருப்பேன் இல்லையா? ஹிந்தி தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டுருப்பாங்க இல்லை, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா என்ன வேறு நல்ல விஷயத்துக்காக கூப்பிட போகிறாங்க. பார்க்கவே முடியலையா அவங்களெல்லாம். நான் தமிழ் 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 வெறியோடு இருந்துட்டேன். ஒரு முறை என்னுடைய ஆசிரியர் அவர்கள் இந்தி போராட்டத்துக்கிட்டே radha ravi வாங்குறான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு போய் இந்த தூர்தர்ஷன் என்பதை தொலைக்காட்சியின் பெயரை மாற்றணும், அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தூர்தர்ஷன் இந்த டிவியை எடுத்துகிட்டு போய் உடைக்கணும்னு எங்களுக்கு இருந்த தமிழ் வேகத்தில் நான் வீட்டிலேருந்து ஒரு டிவியை எடுத்துகிட்டு போயிட்டேன். வர்றான்னு சொன்னோன்னு அச்சம் ஒரே அடி எங்கள் டிவியை உடஞ்சி போச்சு. தலைவர் அடிச்சார் பாரு எங்கள் வாத்தியார், அது உள்ள மிஷினே இல்லை. அப்போதான் நினச்சிக்கிட்டு இவன் தமிழ் வெறியெல்லாம் இது இந்த அளவு தான், மிஷின் இல்லாத வேலை தான். அப்போ புரிஞ்சு எந்த செய்யறது, முடிச்சிட்டோம் நம்மளும்.
Tower news பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.